Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முட்டம் ஹார்பரில் போய் நம்ம மீன் வாங்க போகிறோம். அந்த வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். மீன் வாங்கிட்டு வந்து எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். அந்த ஹார்பரில் வந்து மீன் வந்து ஏலம் போடுவாங்க. அதை வந்து நம்ம வாய்ஸ் கொடுக்க முடியாது. ரியா ரியாலிட்டியாக அவங்க என்ன எந்த வாய்ஸில் இருந்தோ அதே மாதிரி அப்படியே நான் வந்து ரியாலிட்டியாக கொடுத்துருக்கேன். பாருங்கள், எந்த மாதிரி மீன் மீன் வகைகளெல்லாம் வருது, எப்படி ஏலம் போட்டு வாங்குறாங்க, அடுத்து நமக்கு வருது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இங்க பயங்கர விலையா இருக்கு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து என்ட்ரன்ஸில் இருக்கோம். இங்கே வந்து மீன் கட் பண்ணி கொடுக்குற இடம். உள்ளே போய் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தல எங்க போறான்?
சுத்தி பார்க்க சுத்தி பார்க்க போறேன்.
ஆ? அது சரி. பூ வரலையா?
எழுநூத்தம்பது, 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 தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், தொள்ளாயிரம். ஆயிரம் ரூபாய் கேள்வி. ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் கேள்வி.
ஆயிரம் ரூபான்னா லாபம் இல்லையே.
கேள்வி ஆயிரம் ரூபாய். ஏன் ஆயிரம் ரூபாய் கேள்வி.
பத்தியா? ஆயிரம் ரூபான்னா
ஏ படமா படமா ஆயிரம் ரூபாய் கேள்வி. ஆயிரம் ரூபாய் கேள்வி. நேரங்கள் ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, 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 ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி முந்நூறு, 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 முன்னூத்தம்பது, முன்னூத்தம்பது, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு.
சட்டியில ஒண்ணு கிடக்கு. செம்மையா இருக்கு.
தர மாட்டாங்க சில்லறை, சில்லறை எல்லாம் தர மாட்டாங்க.
ஆ?
இந்த கனவா கனவா பெரிய கனவா எல்லாம்
விரட்டி விட்டு போடுவாவ. ம்.
வித்தியாசமா இருக்குது.
வச்சிருக்கலாமா இருந்து என்ன செய்ய?
எடுத்தீங்களா?
ம்.
அங்க பாருங்க, மீன் ஐஸ் பெட்டில இருந்து எடுத்து போடாங்க. இங்க பாருங்க, இது இந்த இதெல்லாம் எடுத்துருக்காங்க. இதெல்லாம் கிடைச்சிருக்குது.
அங்கேயும் எடுக்காங்க. நம்ம மீன் வாங்கிட்டோமா?
வா வா, நம்ம அப்படியே சுத்தி பார்த்துட்டே கிளம்புன மாதிரி ஆயிரப்படா. கேட்டா மீன் வாங்க போவோம். வா வா வா.
என்ன இதுல என்ன இன்னொரு ஆள்கிட்ட இதுல விலைக்கு கேட்போம். ஒரு ஆள் விலை மீன் இருக்குது.
இது ஏலம் பிடிச்சு கொண்டு போறாப்புல இருக்கும். இல்ல இனி ஏலம் போடுவாப்புல இருக்கும். வந்துரு. ஐஸ்ல எல்லாம் போடுவாவ.
ஒரு ஆள் யாரு? அறுநூத்தம்பது, அறுநூத்தம்பது, எழுபது, அறுநூத்தி எழுபது. ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. ஆயிரத்தி ஐநூறு.
வா வா, அங்க விலை.
அந்த பாக்கெட் இருக்க மீன் என்ன பிடிச்ச மீன் அங்க
அயில மீன் எவ்வளவு இது? ஒண்ணு முன்னூத்தம்பது தான். முந்நூறு ரூபா தருவீங்களா? நல்லப்பா.
ஆயிரத்தி இருநூத்தம்பது, ஆயிரத்தி இருநூத்தம்பது, ஆயிரத்தி இருநூத்தி மேலடா, ஆயிரத்தி இருநூத்தம்பது. இதுல குறவு கிடையாது. அட்டு ஆயிரத்தி எழுநூறு,
ஐநூறு ரூபா நீ போட்ட ஐநூறு ரூபா. அந்த விலை மக்கா வேண்டுங்க மக்கா, முந்நூறு ரூபா காணாதா?
ஆயிரத்தி எழுநூறு,
வேண்டுங்க மக்கா.
நாளைக்கு போ.
இன்னைக்கும் நாளைக்கும். ஆமா ஆமா.
முதலாவே முந்நூற்றம்பது ரூபா சொல்லி முந்நூறு ரூபா சொன்னது மஞ்ச பாறை.
அப்படியா?
இப்போ நாங்கள் வந்து மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் என்ன மீன் வாங்கியிருக்கோம் பாருங்கள். இந்த மீன் வந்து முந்நூறுரூபா கோழியா மரல் மீன் பாருங்கள். இதில் வந்து நீளமாக அதுக்கு ஒரு வாய் இருந்துச்சு. அதை மட்டும் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த மீனை வந்து அடுத்து க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டம் எல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் செல் இருக்கும், அதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து அழகாக எடுத்துடணும். அதுக்கு முன்னாடி இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் அந்த முள், இந்த இறகு பகுதியெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். நான் வந்து அருகாமனையில் கட் பண்ணுறேன். அருகாமனையில் கட் பண்ண பழக்கம் இல்லாதவங்க கத்திரி வச்சு ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய மீனெல்லாம் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி பழகிட்டுருக்கேன். எனக்கு ரொம்ப இது அக்யூரேட்டாகலாம் தெரியாது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் க்ளீன் பண்ணுறேன். பட் வந்து இந்த மீனை பொறுத்த அளவில் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு கட் பண்ணுறதுக்கு எல்லாமே. பாருங்கள், இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரி இருக்குது. இந்த மீன் வந்து எனக்கு பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு இது வந்து பாம்பு மாதிரி இருக்கனால பிடிக்காது. இன்றைக்கி வந்து அங்கே ஹார்பரில் வந்து ரொம்ப ரேட் ஜாஸ்தி. இன்றைக்கி மீன் வரத்து கொஞ்சம் கம்மின்னு சொன்னாங்க.
நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு நாள் போயிருந்தோம். அப்போ செம்ம கூட்டம். கூட்டத்தில் வீடியோ ஒன்று எடுக்கவே முடியாது. நாங்கள் மீன் வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து செகண்ட் டைம் போயிருந்தோம். இது வந்து மீன் வரத்து கம்மினால ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது, மீடியமாக இருந்துச்சு. ஸோ வீடியோ கவர் பண்ண முடிஞ்சிச்சு. அன்றைக்கெல்லாம் வந்து நிறைய பெரிய பெரிய மீனெல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா வகையான மீனும் இருந்துச்சு. தோடு மீன் இருந்துச்சு, அப்புறம் நண்டு, இறாலு, கனவா. கனவா வந்து பெரிய பெரிய சைஸ் கனவா தான் இருந்துச்சு, சின்ன சைஸ் கனவா இல்லை. அதெல்லாம் வந்து மொத்தமாக சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் ரேட்டெல்லாம் கேட்கல. மற்ற மாதிரி எல்லா ஃபிஷ்ஷுமே விலை தான். சாலை, நெத்தலி, அயலை, வெலை மீன், மஞ்சப்பாறை, மஞ்சக்காரை, அப்புறம் வந்து திரச்சி மீன், அப்படி நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. சைடில் இந்த இறகெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு, செல்லு எடுத்தாச்சு. செல்லு எடுத்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தலைப்பகுதியை கட் பண்ணிக்கலாம். அஸ் யூஷுவல் நான் வந்து சின்ன மீனெல்லாம் வந்து இதே சேம் ப்ராசஸில் தான் கட் பண்ணுவேன். அதே மாதிரி தான் நான் கட் பண்ணுறேன். இந்த சைடில் கொஞ்சம் இடத்த அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டா அந்த கழிவு பகுதி போயிடும். பட் வந்து எனக்கு கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இந்த மீன் வந்து கொஞ்சம் கையில் சாப்பிட்டா நிற்கலை, வலிக்கிட்டே போகுது.
அடுத்து என்ன காட்டாது, மீனை மட்டும் காட்டு.
ஸோ அதனால ஃபஸ்ட்டு நம்ம வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு சைடில் இருக்க பீஸை கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ அது வலிக்கிட்டே போச்சுது. ஸோ நம்ம வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு அப்புறமா சைடில் இருக்க பகுதியை கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இது வந்து மீன் முட்டை.
மீன் குட்டியா மகளி?
அது ஸ்ட்ரைட்டாக அப்படியே வரும்.
ம் மீன் குட்டி இப்போ பிஞ்சிருவாள.
ஆனால் எடுக்கிறதுக்கு எனக்கு வரல. அதுக்கு அது ந நேக்காக எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியல. ஸோ ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தேன், வரல. அந்த சைடில் இருக்கிற ஏரியாவை அப்படியே கட் பண்ணியிருந்தேன்னா அப்படியே முழுசாக எடுத்துருக்கலாம் பெருசாக.
இவளை எப்படி பியாம எடுக்குது கடவுளே.
ஸோ வந்து எனக்கு கட் பண்ண பெருசாக வரல. வராததுனால நான் வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அந்த முட்டையை எடுத்துட்டேன்.
ஐயோ
சரி, நீ யாரு யாரு யாரு?
இது மீன் முட்டைன்னா இது வந்து இந்த ஒரு ஒரு பை மாதிரி இருக்கும்.
பிஞ்சிரும்
அதுக்குள்ளே குட்டி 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 குட்டியாக நிறைய முட்டை இருக்கும். பொடி பொடியாக இருக்கும், கடுகு மாதிரி.
பிஞ்சிருவோம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் இதை வெட்டு, பின்னாடி இருக்க பாரு.
பாருங்கள், இந்த மீன் இப்போ எவ்வளோ பெரிய மீனாக இருந்து கட்
நான் இதை வெட்டு.
அது வெட்டலாம்.
பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி தான். ஈஸியாகவே கட் பண்ணிடலாம் நம்ம. இந்த ஹார்பர் விசிட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஹார்பர் விசிட் வந்து அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா நாங்கள் வந்து மீன் வாங்குறதுக்கு போ போகிற டைம் கிடைக்கிற வீடியோ நாங்கள் எடுத்து அப்லோட் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் வரமாட்டியா?
அது வந்து பார்க்குறதுக்கே ஒரு அழகாக தான் இருந்துச்சு. விதவிதமாக அழகழகாக மீன்கள் அங்கே போட்லேருந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இறக்கி இந்த பக்கம் கொண்டு வந்து ஏலம் போட்டுட்ருக்காங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருந்துச்சு. வித்தியாச வித்தியாசமான மீன் மீனாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எல்லாம் பச்சை மஞ்சள் சிவப்பு அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு கலர்ஸ்லாம் வந்து. கிளி மீன் சொல்லுவாங்க, அதோட செல்லு வந்து லைட் க்ரீனிஷ் கலரில் இருக்கும். அந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப அக்யூரேட்டாக காட்ட முடியலை, ஏன்னா வந்து ஆட்கள் கூட்டமாக இருந்தனால. ப்ளூ கலரில் இருந்துச்சு செல்லு வந்து ப்ளூ கலரில்
ஆ வரேன் வரேன்.
உன்ட பூ நீ காட்டியே போறல,
இருக்கிற மீன் இருந்துச்சு. அப்புறம் எல்லோ கலரில் இருந்துச்சு. அப்படி கலர், அப்புறம் ரெட் கலரில், அப்படி நிறைய கலர்ஸ் கலர்ஸ்லேயே நான் ஃபிஷ் பார்த்தேன் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக பெரிய பெரிய மீனெல்லாம் பார்த்தேன்.
பின்னாடி வந்துடுங்க. ம்
ஒரு வழியாக நம்ம வந்து மீனெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு.
இதில் ஒன்று ஒன்று எடுத்துல
நமக்கு வந்து இவ்வளோ மீன் கிடச்சிருக்குது. இதை நம்ம வந்து இனி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி அந்த நடு சென்டரில் வந்து இன்னும் இது இருக்கும் பாருங்கள், இந்த முட்டை இதெல்லாம் ஒழுங்காக வராமல் இருக்குது. அதெல்லாம் எடுத்துட்டு அதில் இனி வேஸ்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுன்னா வேலை முடிஞ்சுது.
தெரியுது.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.
பெருசு பெருசாக விட்டுட்டேனோ.
அது வரைக்கும் டாட்டா பாய்.
இருக்கிட்ட டக்கு டக்குன்னு எடுத்து போடு. இதில் போட்டுக்கிட்டு நீ போய் மேலே வேலையை பாரு, அடுத்த வேலையை.
ஒரு வழியை நாங்கள் வாங்கிட்டு வந்த மீனை நீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனி இன்னும் வந்து அந்த சைடில் இருக்கிற பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும். அதை ரொம்ப காட்டிக்கும் காமிக்கும் போது ரொம்ப லென்த்தியாக வீடியோ போயிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து இந்த அளவோடு ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். பாருங்கள், முட்டை மு எவ்வளோ நீள முட்டையாக இருந்தது. நான் கட் பண்ணதில் குட்டி குட்டி துண்டு துண்டாக இருக்குது.
இந்த சைடை வெட்டி தள்ளணும்.
இந்த அந்த சைடு அந்த சைடு பகுதியை தான் எனக்கு கட் பண்ணி தள்ளிடணும்.
ம்
ஒரு சிலவங்க அப்படியே வைப்பாங்க. எனக்கு வந்து அந்த சைடில் உள்ள பகுதி இருக்கிறது அந்த அளவு பிடிக்காது.
பிளாஸ்டிக் இருக்கும்போது
அதில் வந்து ஏதாச்சும் சின்னதாட்டம் ஒரு அழுக்கு மாதிரி ஏதாச்சும்னா நமக்கு மீன் சாப்பிடும்போது கசப்பு தன்மை வரும். ஸோ அதனால் அந்த சைடில் இருக்கிறத நான் கட் பண்ணிடுவேன். ஃபைனலாக நம்ம த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வாங்கின கோழியா முரல் மீனில் வந்து இவ்வளோ தான் இருந்துச்சு. உங்கள் ஊரில் இந்த மீனை என்ன பேர் சொல்லுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இவ்வளோ மீன் கிடச்சிருக்குல்ல, அப்போ பீஸ் விழுந்துருக்குல்ல.
எங்கள் ஊரில் கோழியா முரல்னு சொல்லுவோம், உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
டாட்டா பாய்.